டிவி, சத்தியத்தின் மறுபக்கம்.
காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற அந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் தம்முடைய புதிய கிருபைகளால் நம்மை தாங்கி நடத்தி வருகிறார். தேவனுக்கு மனதார் நன்றி சொல்லுவோம். இப்பொழுதும் ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எல்லா துதி ஸ்தோத்திரங்களுக்கும் பாத்திரரான எங்கள் பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, காலையையும் மாலையையும் கழிகூற பண்ணுகிறவர். இந்த காலை நேரத்துல இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற வார்த்தைக்கிணங்க உம்மை நோக்கி காத்து நிற்கிறோம் அப்பா. இந்த ஜெப வேளை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்க. எங்களோடு கூட இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பங்களிலும் சமாதானமும் சுகமும் உண்டாயிருக்கத்தக்கதாக உம்முடைய துதியின் சத்தம் உண்டாயிருக்கட்டும். இப்பொழுதும் நாங்கள் பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜப தூபங்கள் அனைத்தும் எங்கள் தேவனுக்கு முன்பாக மகிமையை கொண்டு வரட்டும். தாழ்த்தி தருகிறோம், பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தெரிந்த பழைய பாடல், என்னை மறவா இயேசுநாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தன காய்ந்ததாலே தோத்திரம். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தன காய்ந்ததாலே ஸ்தோத்திரம். ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே, ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமதே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே. பாசமென்மே நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதவருமென்னை. பாசமென்மே நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதவருமென்னை. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். தாய்தன் சேயை மறந்து விட்டாலும் மறவேனுன்னை என்றதாலே ஸ்தோத்திரம். தாய்தன் சேயை மறந்து விட்டாலும் மறவேனுன்னை என்றதாலே ஸ்தோத்திரம். வரைந்திருந்தோ உம் உள்ளங்கையில் உன்னதாயந்தன் புகலிடமே. வரைந்திருந்தோ உம் உள்ளங்கையில் உன்னதாயந்தன் புகலிடமே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால்
என்னை நடத்தும்.
உன்னை தொடுவோன் என் கண்மணியை தொடுவதாக உரைத்ததாலே ஸ்தோத்திரம். உன்னை தொடுவோன் என் கண்மணியை தொடுவதாக உரைத்ததாலே ஸ்தோத்திரம். அக்கினியின் மதிலாக அன்பரே என்னை காத்திடுமே. அக்கினியின் மதிலாக அன்பரே என்னை காத்திடுமே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை முற்றும் ஒப்புவித்தேனே, ஏற்று என்றும் நடத்துவீரே. ஸ்தோத்திரம். என்னை முற்றும் ஒப்புவித்தேனே, ஏற்று என்றும் நடத்துவீரே. ஸ்தோத்திரம். எப்படியும் உம் வருகையிலே ஏழை என்னை சேர்த்திடுமே. எப்படியோ உம் வருகையிலே ஏழை என்னை சேர்த்திடுமே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் என்னை நடத்தும்.
தயவால்.
Thank you Jesus. உமக்கு நன்றி ஆண்டவரே.
அப்படியே இருக்கிற இடங்களை எல்லாரும் கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்துவோம்.
ஹல்லேலூயா. உமக்கு நன்றி அப்பா.
இந்த காலை பொழுதுல ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆமென். Thank you Jesus.
இந்த காலை பொழுதுல எல்லாரும் கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே மகிமைப்படுத்தலாமா? உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலிகளை அப்படியே நம்ம அப்பாவுக்கு செலுத்த போகிறோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே மே துதிக்கிறோம், வல்லவரே மே துதிக்கிறோம், மகிமையானவரே மே துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே மே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா.
சர்வ வல்லமையுள்ளவரே மே துதிக்கிறோம், சகலத்தை செய்ய வல்லவரே மே துதிக்கிறோம், இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே மே துதிக்கிறோம், யோசனைகளில பெரியவரே மே துதிக்கிறோம், செயல்களில் வல்லவரே மே துதிக்கிறோம், இருக்கிறவராக இருக்கிறவரே மே துதிக்கிறோம், நேற்று இன்றும் என்று மாறாதவரே மே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர், என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று கேட்டவரே மே நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்.
என்றுண்டோ ஆமாப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம்.
நீரே உன்னதர், நீரே உயர்ந்தவர், நீரே துதிக்கப்படத்தக்க தேவன், மகிமை மாட்சிமை நிறைந்தவர், கனத்துக்குரியவர், மகிமைக்கு பாத்திரர்.
ஹல்லேலூயா. நிறைந்தவர், ஆமா பாத்திர மகிமைப்படுத்துகிறோம் அப்பா.
உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவரே உம்மை துதிக்கிறோம்.
உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா,
எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்ளுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் அப்பா,
சமாதானம் தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சந்தோஷம் தருகிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம் அப்பா. துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
சுகம் தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெற்றி தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா.
எங்க கூட இருப்பவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் அப்பா.
துணையாளரே உம்மை துதிக்கிறோம். தேற்றரவாளனே உம்மை துதிக்கிறோம். மணவாளனே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா.
ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
நன்றி ராஜா. இரவெல்லாம் காத்தீரே நன்றி.
நன்றியோடு துதிக்கிறோம்.
இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே நன்றி அப்பா.
உமக்கு நன்றி அப்பா,
பிரயாணத்தில் கூட இருந்தீங்களே நன்றி.
உமக்கு நன்றி அப்பா,
விபத்துக்களுக்கு நீங்களாக்கி பாதுகாத்து வந்தீங்களே நன்றி அப்பா.
உமக்கு நன்றி அப்பா,
பலவீனப்பட்ட நேரத்துல பலப்படுத்தினீங்களே உமக்கு நன்றி.
நன்றி அப்பா, நன்றி,
சோர்ந்து போன நேரத்துல தைரியப்படுத்தினீரே உமக்கு நன்றி ஆண்டவரே.
நன்றி அப்பா, நன்றி.
ஒன்றுமில்லாத நேரத்துல எல்லாம் தந்து உதவினீரே உமக்கு நன்றி.
ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி செலுத்துகிறோம்.
உடைக்கப்பட்ட நேரத்துல உருவாக்கி இருக்கிறீங்களே நன்றி அப்பா. எங்களுக்கு செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம்.
ஆமா அப்பா,
உண்ண உணவு, உடுக்க உணவு, இருக்க இடம் தந்திருக்கிறீங்களே உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
உமக்கு நன்றி.
அன்னன்னைக்கு அதினதின் தேவைகளை சந்தித்து வழிநடத்தி வந்திருக்கிறீங்களே உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
ஓ சந்திரனை உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா,
உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா.
நன்றி அப்பா.
கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும் ஆண்டவரே.
பெருகட்டும், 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 பெருகட்டும்.
இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்வீராக.
உதவி செய்வீராக,
இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்தவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா.
உதவி செய்வீராக. உமக்கு ஸ்தோத்திரம்.
இந்த காலை பொழுதில் இந்த ஜெப வேளையில இணைந்து உம்மை துதிக்கிற ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் அப்பா. இப்பொழுது கூட உம்முடைய பிரசன்னத்தினால ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொண்டு வழி நடத்தும்படியாய் கர்த்தருடைய பிரசன்னம் இந்த காலை வேளையில எங்கள் ஒவ்வொருவரை நிரப்பும்படியாய் உம்முடைய சமூகத்திலே கெஞ்சி நிற்கிறோம் ஆண்டவரே. காலைதோறும் கர்த்தருடைய கிருபைகள் புதிதாய் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
கிருபைகள் புதியவைகள் அல்லவா.
அந்த புதிய கிருபைகளை இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில இணைந்து ஜெபிக்கிற நேரடி ஒளிபரப்புல அத்தனை பிள்ளைகளுக்கும் அந்த புதிய கிருபைகள் இப்பொழுது ஆண்டவரை கிடைக்கும்படியாய் உம்முடைய சமூகத்திலே கெஞ்சி நிற்கிறோம் அப்பா.
Thank you, Jesus. கர்த்தர் தருவீராக, செய்வீராக. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி,
ஆண்டவரே, உம்முடைய அபிஷேகம், பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் இந்த காலை பொழுதுல ஒவ்வொரு பிள்ளைகளை நிரப்பட்டும் ஐயா.
உமக்கு நன்றி.
எங்களிலே காணப்படுகிற பாவ சாபங்கள் நீர் எங்களிலே கூட செயலாற்ற விடாதபடி ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட இடைவிட விடாதபடி தடையாயிருக்கிற ஒவ்வொரு பாவங்களையும் மன்னித்து பரிசுத்தப்படுத்துவீராக. நினைவினாலும் செயலினாலும் செய்த பாவங்கள், சரீரத்தின் அவயவங்களினாலும் செய்த பாவங்கள், கற்பனைகளுக்கு கட்டளைகளுக்கும் விரோதமாய் செய்த பாவங்கள் உண்டாகி என் ஆண்டவர் இந்த காலை பொழுதுல எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துவீராக.
எங்களை கழுவி தூய்மையாக்குங்கப்பா. கழுவுமுடைய திரு ரத்தத்தினால் கரை நீங்க எங்களுடைய இருதயத்தை என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே.
Thank you, Jesus.
உள்ளும் புறமும் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களை ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. கர்த்தருடைய பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளை நிரப்பட்டும். பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்துல கர்த்தருடைய மகிமை நிரப்பட்டும் ஐயா. எந்தெந்த குடும்பங்களில பாவங்களை அறிக்கையிட்டு இந்த காலை பொழுதிலே உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அத்தனை பிள்ளைகள் இல்லத்திலையும் ஒரு தேவ சமாதானம் வந்து ஆளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஜெபிக்கிறோம் அப்பா, மூடிக்கொள்ளுங்க அப்பா.
உம்முடைய பிரசன்னத்தினால மூடிக்கொள்ளுங்க, உம்முடைய மகிமையினால மூடிக்கொள்ளுங்க. கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் வந்து அசைவாடுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம்.
நன்றி அப்பா, நன்றி அப்பா.
இப்பொழுது கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம்.
ஆமென்.
எங்களோடு பேசுங்கப்பா, நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம்.
பேசுங்க. ஆமாப்பா, பெருகட்டும்.
கிருபைகள் பெருகட்டும். மீட்பரேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். யோபுவின் புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம். யோபு முப்பதாவது அதிகாரம் பதினாறுல இருந்து முப்பத்தி ஒன்னாவது வசனம் வரைக்கும் வாசிக்கலாம். யோபு முப்பதாம் அதிகாரம் பதினாறுல இருந்து.
ஆகையால் இப்போது என் ஆத்துமா என்னில் முறிந்து போயிற்று, உபத்திரவத்தின் நாட்கள் என்னை பிடித்து கொண்டது.
ராக்காலத்திலே என் எலும்புகள் துளைக்கப்பட்டு என் நரம்புகளுக்கு இளைப்பாறுதல் இல்லாதிருக்கிறது.
நோயின் உக்கிரத்தினால் என் உடுப்பு வேறுபட்டு போயிற்று. அது என் அங்கியின் கழுத்துப்பட்டையைப் போல என்னை சுற்றி கொண்டது.
சேற்றிலே தள்ளப்பட்டேன், தூளுக்கும் சாம்பலுக்கும் ஒப்பானேன்.
உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீ எனக்கு மறு உத்தரவு கொடாதிருக்கிறீர். கெஞ்சி நிற்கிறேன், என்மேல் பாராமுகமாயிருக்கிறீர்.
என்மேல் கொடூரமுள்ளவராக மாறினீர். உம்முடைய கரத்தின் வல்லமையால் என்னை விரோதிக்கிறீர்.
நீர் என்னை தூக்கி என்னை காற்றிலே பறக்கவிட்டு என என்னை பயத்தினாலே உருகி போக பண்ணுகிறீர்.
சகல ஜீமா ஜீவாத்துமாக்களுக்கும் குறிக்கப்பட்ட தாபரமாகிய மரணத்துக்கு என்னை ஒப்புக் கொடுப்பீர் என்று அறிவேன்.
ஆனாலும் நான் யார் ஒருவனை அவன் ஆபத்திலே தவிக்க பண்ணினதும்.
துன்னாளை கண்டவனுக்காக நான் அழாதிருந்தும் எளியவனுக்காக என் ஆத்துமா வியாகுலப்படாதிருந்தும் உண்டானால், அவர் என் மனுவுக்கு இடங்கொடாமல் எனக்கு விரோதமாய் தமது கையை நீட்டுவாராக.
நன்மைக்கு காத்திருந்த எனக்கு தீமை வந்தது, வெளிச்சத்தை வர பார்த்து கொண்டிருந்த எனக்கு இருள் வந்தது.
என் குடல்கள் கொதித்து அமராதிருக்கிறது. உபத்திரவ நாட்கள் என்மேல் வந்தது.
வெயில் படாதிருந்தும் நான் கருகரு திரிகிறேன். நான் சபையிலிருந்து எழுந்திருக்கும் போது அலறுகிறேன்.
நான் மலை பாம்புகளுக்கு சகோதரனும் கோட்டான்களுக்கு தோழனும் ஆனேன்.
என் தோல் என்மேல் கறுத்துப் போயிற்று, என் எலும்புகள் உஷ்ணத்தினால் காய்ந்து போயிற்று.
என் சுரமண்டலம் புலம்பலாகவும் என் கிண்ணரம் அழுகிறவர்களின் ஓலமாகவும் மாறின.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு எல்லாரையும் அன்போடு கூட மறுபடியுமாய் வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை நடத்துகிற விதத்தை பார்க்கிற பொழுது எவ்வளவு ஆசீர்வாதம், எவ்வளவு மேன்மை, அதை நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு மனதார நன்றி சொல்லுவோம். குறிப்பாக இன்றைக்கு நம்ம வாசிக்க கேட்ட யோபுவின் புஸ்தகம், யோபுவினுடைய புலம்பல், யோபுவினுடைய புலம்பல். இன்னைக்கு நம்ம முப்பதாம் அதிகாரத்துல பின்பாதி தான் வாசிச்சோம். அதுக்கு முன் பாதி பழைய நாட்களை நினைச்சு அப்படியே புலம்புறதை பார்க்கிறோம். ஐயோ எனக்கு எப்படி எப்படிலாம் இருந்தாங்க என்கிட்ட, எல்லாரும் இன்னைக்கு எப்படிலாமோ நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஆண்டவர்கிட்ட புலம்புறார் புலம்புறார் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி தன்னுடைய உடம்புல உடுப்பு போயிற்று, என்னுடைய பட்டு உடுப்பு கழுத்து பட்டை நெருக்கிது, இப்படி பல விஷயங்களை சொல்லுகிறார். பல விஷயங்களை புலம்பி சொல்கிறத பார்க்கிறோம். இது ஒரு நல்ல ஒரு புலம்பல், இது ஒரு புலம்பல், இது எல்லாருடைய வாழ்க்கையிலேயும் உண்டு. இப்படி ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வருகிறத போல புலம்பாமல் இருக்கிற ஆட்கள் யாராவது இருக்கிறாங்கன்னா இல்லைன்னு சொல்ல முடியும். எல்லாரும் புலம்பியிருப்பா, ஐயோ எனக்கு இப்படி ஆயிற்றே, ஐயோ எனக்கு இப்படி வந்துருச்சே அப்படின்னு சொல்றத பார்க்கிறோம். அதுலேயும் குறிப்பாக நம்ம இன்னைக்கு ஒரு வார்த்தையை தியானிக்க போகிறோம். அதுல என்ன காரியம்னா இருபத்தி ஆறாம் வசனத்தை இன்னைக்கு நாம தெரிந்து எடுத்துக்கொள்வோம். நன்மைக்கு காத்திருந்த எனக்கு தீமை வந்தது. நன்மைக்கு காத்திருந்த எனக்கு தீமை வந்தது. ஒரு காத்திருக்குதல், காத்திருக்குதல். நீ காத்திருக்குதல் அப்படின்னு சொன்னா முடியலைன்னு தான் சொல்லணும். ஜனங்களுக்கு காத்திருக்க முடியல முடியல. சர்ச்சுக்குள்ள போனா அவ கூட கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ராவா பாஸ்டர் டைம் எடுத்துட்டாங்கன்னா காத்திருக்க முடியல. ஏன் அதை விட ஒரு பொல்லாத காரியம், இருபது வருஷமா கட்டி காத்த பிள்ளைங்களை காத்திருக்க வைக்க முடியல. அந்த பிள்ளைகளும் காத்திருக்காதபடிக்கு வேறு விதமான மார்க்கத்துல போயிடுறத பார்க்கிறோம். இருபது இருபத்தஞ்சு வருஷமா எவ்வளவு அழகா பத்திரமா பெற்றோர் வளர்த்திருக்கிறாங்க. ஆனால் பிள்ளைகள் ஒரு குறிக்கப்பட்ட ஸ்டேஜ் வரும்பொழுது வேறு விதமான எண்ணங்கள் கொண்டு காத்திருக்க முடியாமல் வேறு வழியாய் போயிடுறாங்க. அதனால வரக்கூடிய காரியங்கள், கஷ்டங்கள் ஏராளம். அதை புரியாம போயிடுறாங்க. ஆக காத்திருக்க முடியவில்லை. பாருங்க, சாமுவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல ஒன்னு சாமுவேல் புஸ்தகத்துல ஒரு சம்பவத்தை நீங்க வாசிங்கன்னா, பெலிஸ்தர் வந்து சவுலுடைய அரசாட்சி காலத்துல, அதாவது சவுல் ராஜ்யபாரம் பண்ணி ஒரு வருஷம்தான் ஆயிருக்கு. பெலிஸ்தர் வந்து பாளையம் இறங்கிட்டாங்க. அது எங்க இருக்கு அப்படிங்கிறத நீங்க பதிமூணாவது அதிகாரத்துல பார்க்க முடியும். பதிமூணாவது அதிகாரத்துல எட்டாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா அந்த சம்பவத்தை பார்த்தலாம். எப்படி சொல்லப்பட்டிருக்கு? இவங்க எல்லாரும் வந்து பாளையம் இறங்கிட்டாங்க. இப்போ சாமுவேல் தீர்க்கதரிசி வருவேன்னு சொல்லியிருந்தார். வருவேன்னு சொல்லி இருந்தும் குறித்த காலத்துக்குள்ள வரல. அதுல நீங்க எட்டு பாருங்க, எட்டாம் வசனத்துல அவன் தனக்கு சாமுவேல் குறித்த காலத்தின்படி ஏழு நாள் மட்டும் காத்திருந்தான். சாமுவேல் கில்காலுக்கு வரல. ஜனங்கள் அவனை விட்டு சிதறி போனாங்க. ஆமா, காத்திருக்க சொல்லிட்டு போயிருக்கிறார் சாமுவேல் தீர்க்கதரிசி. ஆனால் சவுல் எதிர்பார்த்து காத்திருக்கிறார். வரலன்னு சொன்ன உடனே இவர் இங்க தன்னுடைய காரியத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டார். ஒரு கட்டத்துல சாமுவேல் வர்றார். வந்ததுக்கு அப்புறமா என்ன நடந்துச்சு? காத்திருக்காம போனதுனால அடுத்த கட்டம் என்னங்கிறத நீங்க வீட்டுல வாசிச்சு பாருங்க. பதிமூணாம் வசனம் தான். சரிதானா? சரி, இதை விட இன்னும் ஒரு கஷ்டமான காரியம் பாருங்க. நினிவேக்கு போய் பிரசங்கம் பண்ணு. யாருக்கு சொல்லப்பட்ட வார்த்தை? யோனா தீர்க்கதரிசிக்கு. நல்ல தீர்க்கதரிசி, அருமையா ஒரு நாள் மலைச்சல்ல முடிச்சிட்டார் வேலையை. முடிச்சிட்டு நகரத்துக்கு கிழக்க டென்ட் அடிச்சு காத்திருக்கிறாரு. எதுக்கு காத்திருக்கிறாரா? வேதம் சொல்லுகிறது, இந்த நகரத்துக்கு என்ன அழிவு வரப்போகுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு காத்திருக்கிறாராம். சிலர் இப்படியும் இருக்கிறாங்க சமுதாயத்துல. நம்ம எப்ப சாவோன்னு சொல்லி காத்திருக்கிற ஜனங்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. எப்போ ஒளிவான் இவன், எப்போ நம்ம ஆபீஸை விட்டு மாறி போவான் இவன், எப்போ வேற ஆபீஸுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போகான், இப்படிலாம் எதிர்பார்த்து காத்திருக்கிற ஜனங்கள்லாம் இருக்கிறாங்க. சரிதானே? இங்க யோபு புலம்புகிறார், ஆமா, நன்மைக்கு நான் காத்திருந்தேன் அப்படின்னு சொல்றதை பார்க்கிறோம். இன்னைக்கு காத்திருக்குதல் என்பது ஒரு முடியாத ஒரு காரியம். ஆனால் வேதம் அழகாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆமா, ஒரு காரியத்தை நல்லா யோசிச்சு பாருங்க. ரெண்டாவது அதிகாரம் லூக்கா சுவிசேஷத்துல ஒரு மனுஷன் காத்திருக்கிறார். அந்த மனுஷன் யார் தெரியுமா? சிமியோன். சிமியோன் அப்படிங்கிற ஒரு மனுஷன், ஒரு தேவ பக்தியுள்ள மனுஷன் காத்திருக்கிறார். எதுக்கு காத்திருந்தார்னு சொல்லி அழகா வேதம் சொல்லுகிறது. இருபத்தி அஞ்சாவது வசனத்துல ரெண்டாம் அதிகாரம் லூக்கா ரெண்டு இருபத்தி அஞ்சு நான் வாசிக்கிறேன். சிமியோன் என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்தான். அவன் நீதியுள்ளவன், தேவ பக்தி உள்ளவன், இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவனாயிருந்தான். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரை விட்டுட்டு போயிட்டாங்க. நான் சொல்லுவோம் அடிக்கடி, பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் இடையில உள்ள காலங்கள் இருண்ட காலங்கள். தீர்க்க தரிசனம் இல்லை, ஆண்டவர் யார்ட்டையும் பேசல, சொப்பனத்தின் மூலமா பேசல. காரணம், தேவ ஜனங்கள் ஆண்டவரை விட்டுட்டு தூரமா போயிட்டாங்க. ஆனால் இந்த சிமியோன் அப்படிங்கிற ஒரு மனுஷனோ தேவ பக்தி உள்ளவனாய் நீதி உள்ளவனாய் இஸ்ரவேலுக்கு ஆறுதல் வர காத்திருந்தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆறுதல் வர காத்திருந்தான். நினைக்கிற பொழுது எவ்வளவு சந்தோஷம். ஏசப்பாவை கையில மடியில ஏந்திக்கிட்டு அவன் புலம்பி சொல்றத வார்த்தையை கேட்கும்போது அவ்வளவு சந்தோஷம். ஆறுதல் வர காத்திருந்த ஒரு சிமியோன். சிமியோன் சங்கீதக்காரன் இதுல ரொம்ப இன்னும் ஒரு படிக்கு மேல. சங்கீதங்களின் புஸ்தகத்துல நாற்பதாம் சங்கீதத்துல முதல் வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா சங்கீதக்காரனும் இதே போல அழகா சொல்லுவார். சங்கீதம் நாற்பது முதல் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், பொறுமையுடன் காத்திருந்தேன், பொறுமையுடன். அப்பா நினைக்கிற பொழுது எவ்வளவு நாள் ஓட்டம் வனாந்தரத்துல, எவ்வளவு நாள் சவுல் இவனை துரத்தி துரத்தி வேட்டையாட துரத்த துரத்த இவனும் ஓடிக்கிட்டு இருக்கிறான். ஆனாலும் ஒரு சங்கீதத்துல பாடுறார் பாருங்க, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். அன்பானவர்களே, இந்த காலை நேரத்துல உங்களையும் பார்த்து சொல்லுகிறேன், கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருங்க. உங்களுக்குன்னு வச்சு உங்களுக்குன்னு ஆயத்தப்படுத்தப்பட்டவர்கள் எல்லாம் தயாரா இருக்கு, மறந்து போயிடாதீங்க. சங்கீதக்காரன் அழகா சொல்லுவார்ல, ஆமா, கல்யாணம் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தி, என் தலையில எண்ணெய் அபிஷேகம், என் பாத்திரம் நிரம்பி வழிய பண்ணுகிற கிருபை. ஆனா காத்திருக்கணும், பொறுமையோடு கூட காத்திருந்துட்டனா அதை விட ஸ்பெஷல் வேற ஒன்றும் கிடையாது. காத்திருக்கிறோமா இல்லை? மறுபடியும் சொல்லுகிறேன், இந்த வாலிப பிள்ளைகள் அம்மா அப்பா இருபது இருபத்தஞ்சு வருஷமா பத்தி பொத்தி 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 என் பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு என் பிள்ளைக்குன்னு அழகா காரியங்களை சேமித்து வைத்து பொறுமையோடு காத்திருக்கிறாங்களே. ஆனா உங்களால ஏன் காத்திருக்க முடியல? இன்னைக்கு ஒரு காரியத்தை நினைச்சு பாருங்க. ஒரு குறிக்கப்பட்ட ஸ்டேஜ் வந்து எதிர்த்து பேச ஆரம்பிச்சிடுறீங்களே. பிள்ளைங்கிட்ட அப்பா அம்மா எவ்வளவு எதிர்பார்க்காங்க தெரியுமா? காத்திருங்க, தேவ சமூகத்திலையும் காத்திருங்க. தேவனாகிய கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதுக்காக காத்திருங்க. நம்ம எபிரேயர் பதினோராம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா ஆபிரகாமை குறித்து சொல்லப்படுது, அவன் பொறுமையோடு காத்திருந்தான். ஆமா, பொறுமையோடு காத்திருந்தான். கடைசியில எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னா கூட மறுபடியும் ஒரு ஈசாக்க கொடுக்கிற தேவன் இருக்கிறார்ல. இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலையும் அந்த கிருபையை கர்த்தர் செய்வார். கர்த்தருக்காக பொறுமையோடு கூட காத்திருங்க. பலவீனம் இருக்கலாம், நெருக்கடி இருக்கலாம், ஆனால் கர்த்தருக்கு முன்பாக நீங்க பொறுமையோடு காத்திருந்தா, பக்தன் தாவீது சொல்கிற போது அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்பார். நம்முடைய கூப்பிடுதலை கேட்பார், உங்க கூப்பிடுதலை கேட்பார். அந்த கிருபையை கர்த்தர் இன்று உங்களுக்கு தந்தருளுவாராக. உங்க கூப்பிடுதல் வெறுமையா போகாது, உங்க காத்திருக்குதல் வெறுமையா போகாது. நிச்சயமாய் உங்களுக்கு நன்மை செய்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். அந்த விசுவாசத்தோடு அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா? ஆமா, காத்திருந்த எனக்கு தீமை வந்ததுன்னு சொல்லி யோபு சொல்கிறார். ஆனாலும் காத்திருந்தார். கடைசியில நன்மை தான் வந்துச்சு, ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம். உங்க வாழ்க்கையிலையும் அதே கிருபையை கர்த்தர் தருவாராக. முழங்கால் போடுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுது காயுடைய சமூகத்தில் வருகிறோம். காலைதோறும் கர்த்தருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கு.
நன்றி அப்பா.
ஆண்டவரே, இந்த புதிய கிருபைகளை பெற்றுக்கொள்ளும்படியாய் இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற ஜெபவேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கும். உமக்கு காத்திருந்து நீ வைத்திருக்கிற மேலான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. தேவ சித்தம் நிறைவேற காத்திருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த ஜெப வேளையில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். என்னென்ன காரியங்களுக்காக பிள்ளைகள் காத்திருக்கிறார்களோ உம்முடைய சமூகத்துல அத்தனை காரியத்தையும் நிறைவாக்கி நடத்துவீராக. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞான தெரிவை கொடுங்கப்பா. இன்றைக்கும் தேர்வு எழுத இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். உம்முடைய கரம் பிள்ளைகளை தாங்கட்டும், உம்முடைய கிருபை பிள்ளைகளை தாங்கட்டும் ஐயா. என் தேவனே, பெரிய காரியங்களை பிள்ளைகளுக்கு நீங்க செய்வீராக. நீங்க செய்யுங்கப்பா, நீங்க செய்யுங்கப்பா. நல்ல ஞான தெரிவை கொடுத்து ஞாபக சக்தியை கொடுத்து சிறந்த முறையில தேர்வெழுத உதவி செய்யுங்க ஆண்டவரே. படித்து வேலைக்காக காத்திருக்கிறவர்களுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கட்டும். படிப்புக்கேற்ற, திறமைக்கேற்ற, அனுபவத்திற்கேற்ற ஒரு வேலையை கொடுத்து பிள்ளைகள் வாழ்ந்திருக்க செழித்திருக்க உதவி செய்யுங்க. திருமண தடைகளை மாற்றுங்கப்பா. திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் நடத்த தேவையான பொருளாதார வசதிகளை என் ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுப்பீராக. கற்ப தடைகள் மாறட்டும், கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும். கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்க. குடும்பங்களில் காணப்படுகிற சமாதான குறைவுகள், போட்டி, பொறாமைகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்கப்பா. செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். பயிர் நிலங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். செய்கிற வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். தொழில்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். வருமானங்கள் பெருகட்டும் அப்பா. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. நீங்க செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா. வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். பிள்ளையுடைய பலவீனங்களை என் ஆண்டவர் நீர் மாற்றுவீராக.
உச்சம் தலைமுதல் உள்ளம் கால் வரை இருக்கக்கூடிய எல்லா வியாதிகளும் பலவீனங்களும் இந்த காலை பொழுதில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிள்ளைகள் சுகம் அடையட்டும். என் ஆண்டவர் சுகத்தை கொடுப்பீரா. வேதனை நீங்கி பிள்ளைகள் சுகமாயிருக்க உதவி செய்யுங்கப்பா. ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. பாவ பழக்க வழக்கத்தில் அடிமைத்தனத்தில் இருக்கிற பிள்ளைகளை தேவனாகிய கர்த்தர் நீர் விடுவித்தருளுவீராக. நீங்க விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நீங்க விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நீங்க செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி. கிருபைகள் பெருகட்டும். இன்றைக்கு பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இன்றைக்கு பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நீங்க ஆசீர்வதிப்பீராக, நீங்க ஆசீர்வதிப்பீராக. எதிர்பார்ப்புகள் நிறைவேறட்டும். இந்த நாள் முழுதும் உடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. பிள்ளைகள் எங்க போனாலும் வந்தாலும் உடைய சமூகம் முன் செல்லட்டும். கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாகட்டும் ஐயா. கிருபைகள் பெருகட்டும். ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. இந்த நாளில் ஒவ்வொரு நிமிடமும் இந்த நினைவால் நிரம்பி இருக்க உதவி செய்யுங்க. செய்கிற காரியத்தை எல்லாத்தையும் ஜெயத்துடன் முடிக்க என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. இன்றைக்கு பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை மறுபடியும் உடைய கரத்தில் கொடுக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பரேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆ.
ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாள் காலையில் நடக்கிற இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில நீங்களும் குடும்பமாய் பங்கு பெறுங்கள். உங்களை சார்ந்தவர்களுக்கு இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்கள். மீண்டும் நாளைக்கு இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.